ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகவும் படுதோல்வி அடையும் அல்லது ஒரு சில சீட்டுகளை பிடிக்கும் என்று இரண்டு விதமான கருத்துக்கள் ஆங்காங்கே பேசப்பட்டு வந்தாலும் கூட, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வாக்கு வங்கிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கும் எடப்பாடியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நாங்கள் வந்து ரெட்டலை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோங்கிற ஒரு லெவல்லையும் இருக்காங்க. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் பழி வாங்கணும்னா நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ பாஜகவுக்கோ ஓட்டு போட்டு அந்த ஓட்டுகள் சிதறுவதால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அங்கே வந்து ப்ளஸ் பாயிண்டாக இருக்குமே தவிர, அதனால் நாங்கள் திமுகவுக்கே வெறுத்து போய் ஓட்டு போட்டுருவோம். திமுக மீது எங்களுக்கு நல்லெண்ணமோ நல்ல நம்பிக்கையோ மதிப்பின்மையோ கிடையாது. இருந்தாலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போட போகிறோம்னு சொல்லி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குளத்தூர்லாம் சொல்கிறாங்க. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு போனதுக்கான காரணம் என்னன்னா, அடிப்படையாகவே ரவீந்திரநாத் தான் முக்கிய காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களை சந்தித்து உங்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி, நல்ல ஆட்சி அப்படிங்கிறார். அதை ஊடகங்களையும் சொல்றார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் ரவீந்திரநாத் போய் ஸ்டாலின் அவர்களை சந்திக்க முடியுமா? நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியுமா? சந்தித்தாலும் சந்திக்காவிட்டாலும் நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் நல்லனாலும் ரவீந்திரநாத்தை ஏதாவது தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வலிமையும் ஆற்றலும் படைத்தவர்கள். அந்த ஆற்றல் வலிமை வந்து இன்னைக்கு edappadi palanisamy கிடையாது. ஏதாவது ஒரு கேஸில் தன்னை சொத்து வழக்கு வச்சிருக்கேன்னு தூக்கி உள்ளே போட்டிருக்கலாமா இல்லையா? ஏன் முடியலை? அப்போ இவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்புற வழியாக கூட்டணியாக இருக்கிறது என்று பல வகையில் பேசுகிறது. edappadi palanisamy ஒரு பக்கம் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தப்பிக்கிறதுக்கு அவர் பண்றார். ஓ panneerselvam மேற்கு தொடர்ச்சி மலை சொத்து வச்சிருக்காரு, அதை காப்பாற்றிக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வச்சிருக்கார், மறைமுக கூட்டணி. டிடிவி தினகரனும் இங்கே ஒன்றும் குறைச்சாலும் கிடையாது, அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சிருக்கார், அதுவும் மறைமுக கூட்டணி. தேனி தொகுதியில் ஜெயிக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட சப்போர்ட் வேணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இந்த முறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனை வெற்றி பெற வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேலை பார்க்காம தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வேலை பார்த்தாங்கன்னா, மன்னிக்கணும், டிடிவி தினகரனுக்கு வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக தங்க தமிழ்ச்செல்வன் அவருடைய சுயரூபத்தை காமிப்பார். ஏன்னா இந்த முறையாவது அவர் எம்பி ஆகணும். அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் ஓ panneerselvam இன்னைக்கு காவி வேட்டி கட்டி கொண்டு, அதாவது திராவிட கட்சியில் பாரம்பரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நீதிமன்றம் சொன்னாலுமே வேட்டி கட்டுறது என்ன, வேட்டியை பிடிச்சி உருவ போகிறாங்களா என்ன? அதற்கெல்லாம் எந்த தடையும் வந்து போட்டு என் பக்கத்தில் இருக்க தொண்டர்களை வந்து நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்லணுமா வேண்டாமா? அப்போ இவர் அடங்கி ஒடுங்கி போறாருன்னா அவர் ஆரம்பத்திலேருந்து அப்படி தான் தர்மயுத்தம் குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டு பண்ணார். நீதிமன்றத்தில் அம்மையார் சசிகலா அவர்களை நீக்கியது செல்லும்னு சொல்லிட்டு வாதிட்டு இவர் வந்து குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கிட்டோ, பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டோ, RSS பேச்சை கேட்டுக்கிட்டோ, அமித்ஷா பேச்சை கேட்டுக்கொண்டோ, மோடி பேச்சை கேட்டுக்கொண்டோ, அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கொண்டோ இவர்கள் காவி வேட்டியோடு நிக்கி சுத்தி கொண்டு தெரிகிறார்.
அதாவது இடைக்கால பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை edappadi palanisamy அவர்களும் ஓ panneerselvam ஆகிய நாங்கள் இருவரும் தான் இணைந்துதான் தேர்வு செய்தோம். அந்த தேர்வு செய்தது செல்லுபடி ஆகும் என்ற ஒரு வாதத்தை நீதிமன்றத்தில் வச்சுட்டு அம்மையார் சசிகலா அவர்களை போய் ஓ panneerselvam சந்தித்திருக்கும் பட்சத்தில் ஓ பன்னீர்செல்வத்தோட செல்வாக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஒரு அணியாக வலுவாக தனி அணியாக ஒரு பெரிய அளவுக்கு இவங்க உருவாக்கியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு நீதிமன்றத்தில் அம்மையார் சசிகலா அவர்களை நீக்கியது செல்லும் என்று வாதிட்டு விட்டு அதை ஒப்புக்கொண்டு விட்டு இவர் போய் எங்கே போகிறாரு? அண்ணாமலையை பார்க்குறாரு, மோடியை பார்க்குறாரு. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் இனி ஓபிஎஸ் ஒரு காலமும் அதிமுகக்குள்ளே வந்தாலும் செல்லா காசு தான் அப்படிங்கிறாங்க. ஓபிஎஸ் இனிமே வந்து ஒரு தனித்தன்மையோடு ஒரு அரசியலை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே இனிமே திறமை கிடையாது. அவர்கிட்ட பணமும் எடுத்து செலவு பண்ண மாட்டார், ஒரு ஆளுமையும் கிடையாது. ஒரு 10 பொதுக்குழு உறுப்பினரோ, ஒரு 5 பொதுக்குழு உறுப்பினரோ, ஒரு 5 மாவட்ட செயலாளரோ இவர் கையில் கிடையாது. வைத்திலிங்கம் எதனால ஓ பன்னீர் edappadi palanisamy விட்டு வந்தார்? வேலுமணி வந்து தஞ்சாவூரில் அரசியல் பண்றாரு, சரவணங்கிற வச்சுக்கிற அரசியல் பண்றாரு, அதனால வேண்டி அவர் வந்தாரே ஒழிய மற்றபடி ஓ பன்னீர்செல்வத்து மேல விசுவாசமோ பற்றுதலோ ஓ பன்னீர்செல்வத்துக்கு உறுதுணையாகவோ வைத்தியலிங்கம் ஒருபோதும் வரவில்லை. வைத்தியலிங்கம் எந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது மணல்ல எந்த அளவுக்கு பல ஆயிரம் கோடி சுருட்டியவர் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். அப்ப அவருடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கிறது யாரு? பாதுகாப்பிலிருந்து தடுப்பது யாரு? பாதுகாப்பிலிருந்து நம்ம வந்து தற்காத்துக் கொள்வதற்கு, இந்த சொத்துக்களை எல்லாம் தற்காத்துக் கொள்வதற்கு என்ன பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி எதுவும் பேசக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி வைத்தியலிங்கம் ஒரு வார்த்தை எந்த இடத்துலையாவது அவர் யோக்கியமான அரசியல்வாதியாக இருந்தால், நல்ல அரசியல்வாதியாக இருந்தால், உறுதுணையான அரசியல்வாதியாக இருந்தால், உறுதியான அரசியல்வாதியாக இருந்தால், உண்மையை உறுதியாக பேசக்கூடிய அரசியல்வாதியாக இருந்தால், எந்த இடத்துலையாவது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் கனகராஜ் கொலை செய்யப்பட்டார், சேனுடைய மனைவி மகள் கொலை செய்யப்பட்டார்கள், தினேஷ் கொலை செய்யப்பட்டார், ஓம் பகதூர் கொலை செய்யப்பட்டார், ஏன் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணிச்சல் இருக்கிறதா என்று வைத்தியலிங்கம் எந்த இடத்துலையும் பேசல. காரணம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இவரும் அனுசரணையா இருக்கார். இப்போ இவங்க வந்து மோடியோடு அட்டாச் பண்ணி வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க போறாங்க. இவங்க வந்து பாஜகவும் அதிமுகவும் இனி கூட்டணி வைக்க போறதில்ல வருகிற நாடாளுமன்ற தேர்தலில்னு தெரிஞ்சு போச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கி எந்த அளவுக்கு கிடைக்குது கிடைக்கலங்கிறத வச்சு பார்க்கும்போது வேலுமணி, செங்கோட்டையன், தம்பிதுரை இவங்கெல்லாம் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை இணைத்து கொண்டு ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. ரெண்டு விதமாக சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் ஓ panneerselvam அரசியல் அனாதையாக போகிறாரா? இவரை நம்பி போகிறவர்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளா இருக்காங்க? புகழேந்தி யாரு? அவர் ஏற்கனவே அதிமுக இருந்துட்டு அமமுகவுக்கு போயிட்டு அங்க நாள் டிடிவி தினகரனை தூக்கி தலையில பிடிச்சிக்கிட்டு டம்முன்னு தூக்கி போட உடச்சு விட்டார். அவர் ஒன்றும் சம்பாதிக்காத ஆள் கிடையாது. ஆக அப்படியெல்லாம் அங்கே சேர்ந்தவங்க பூரா பார்த்தீங்களா எல்லாமே வந்து கொஞ்சம் குளறுபடியான ஆள் தான். அவர் வைத்தியலிங்கத்தை பாருங்க, வைத்தியலிங்கத்தால் யாராவது ஒரு 4-5 எம்எல்ஏ அவரால் கொண்டு வர முடிஞ்சுச்சா? பெரம்பலூரில் ஆர்டிஆர் ராமச்சந்திரன் ஒருத்தர் வர்றார், அவர் தவிர யாராவது வைத்தியலிங்கத்து கூட வர்றாங்களா?
யாருமே கிடையாது. புகழேந்தி பேச்சை கேட்டுக்கிட்டு யாராவது 4 சட்டமன்ற உறுப்பினரோ 2 பொதுக்குழு உறுப்பினரோ வர்றாங்களா? யாருமே கிடையாது. அப்போ ஓ panneerselvam அரசியல் அனாதையாகிவிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அது எப்போதுமே அழிவில்லாத கட்சி. நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட்டாரான கிடையாது. கண்டிப்பாக அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த எம்பி தேர்தலுக்குள்ளர அவர் வந்து இணைந்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. spvelumani அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். KP Munusamy, Sengottaiyan, இன்னும் பலர் எல்லாமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ஓ panneerselvam நீதிமன்றத்தில் அம்மையார் சசிகலா அவர்களை நீக்கியது செல்லும் என்று சொல்லி வாதிடுகிறார். வாதிட்டு வந்து டிடிவி தினகரனோட மெர்ஜாகி டிடிவி தினகரனை ஓ பன்னீர்செல்வத்தை கிடா வெட்டிடுவார். அப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குதா இல்லையான்னா இன்னும் ஒரு விஷயத்தை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் பொருளாளராக இருந்தவங்களோட பட்டியலெல்லாம் எடுத்து பாருங்களேன். அவங்க குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவங்க அடுத்த கட்டத்துக்கு அரசியல் எதிர்காலமே கிடையாது. அது பொருளாளராக ஓ panneerselvam இருந்தார், பொருளாளராக டிடிவி தினகரன் இருந்தாங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் இருக்குது? விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய 5% ஓட்டு செல்வாக்கு கூட டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ கிடையாது. சும்மா அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் டயத்தில் காசை வாரி இறைச்சாங்கன்னா எல்லாம் விலை போயிடுவாங்க. காசு தானேங்க, காசுக்கு விலை போயிடுவாங்கிறத தாண்டி எத்தனை நாள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட சும்மாவே எத்தனை நாள் உழைச்சிக்கிட்டு தெரியுமா? ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட பாஜக எத்தனை கோடி பணம் கொடுக்க போகுது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில்? பணம் அந்த அளவுக்குலாம் பாஜக கொடுக்காது. edappadi palanisamy தரப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட பாஜக பணமே கொடுத்தாலும் பாஜக கொடுக்குற பணத்தை ஓ panneerselvam எல்லா மாவட்ட செயலாளருக்கும் திருச்சியில் இருக்கக்கூடிய வெல்லமண்டி நடராஜன் ஒரு 10 கோடி ரூபா கொடுத்து இந்த எலெக்ஷனுக்கு வச்சுக்கணும்னு சொன்னால் அவரும் கொஞ்சம் வச்சுக்குவார், செலவும் பண்ணுவார். அந்த 10 கோடியை ஓ panneerselvam கொடுக்கணுமே, கொடுக்க மாட்டார். பணம் கிடையாது, பாவம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாரு. ஸ்ரீதர், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்ரீதர் வாண்டையார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட இந்த குரு பூஜைக்கு வருஷத்துக்கு 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறாரு. எவ்வளோ உதவிகள் செய்கிறாரு. எந்த விதத்திலும் இந்த தமிழ் இனத்திற்கு எந்த விதத்திலும் பயனற்ற நிலைமையில மேகதாது அணை கட்டுவதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருக்கும் பொழுது இதே ரவீந்திரநாத் எத்தனாயிரம் லோடு மணலை வந்து இங்கேருந்து கடத்தி கொண்டு போய் நீங்க வித்திருக்கீங்க. அது பல்வேறு ஊடகங்களில், தமிழக அரசியல் உட்பட பல்வேறு ஊடகங்களில் வந்துச்சு செய்தி. அப்ப இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் எந்த வகையிலும் நன்மை செய்யாத இந்த ஓ panneerselvam காவி வேட்டி கட்டி கொண்டு பாஜகவை நம்பி போய் நிற்கிறத, மோடியை விட்டா எனக்கு வழியே இல்லை. ராஜேந்திர பாலாஜி மோடி எங்க டாடினார், அது போல மோடியை விட்டா எங்களுக்கு வழியே இல்லைன்னு உட்கார்ந்துருக்காரு. விஜயகாந்த் அவர்களுடைய ஓட்டு வங்கி கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அனுதாபம் கிடைக்கும் என்பதனால அந்த விஜயகாந்த் தேமுதிக என்ற கட்சியை பாஜக இழுத்து உள்ள கொண்டு வந்து வச்சுக்கிருச்சு. உண்மையாகவே ஒரு பாரத பிரதமர் ஒரு திருச்சியில் வந்து ஒரு விழாவில் பேசுகிறாரு, அரசு விழாவில். அந்த அரசு விழாவில் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. தனியாக ஊடகங்களில் பேட்டி கொடுத்துட்டு போயிடலாம். அரசு விழாவில் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பேசுறதுனால தவறு ஒன்றும் கிடையாது. நல்ல மனிதன் விஜயகாந்த், அது ஒன்றும் மாற்றுக்கிறதுல. ஆனாலும் கூட அந்த 5% ஓட்டு அப்படியே பாஜகவுக்கு கிடைக்க போகுது, லட்டு மாதிரி.
எங்கெல்லாம் அவங்க பாஜக போட்டியிடுதோ தேமுதிகவை சார்ந்தவர்கள் நிச்சயமாக நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களே, கேப்டன் அவர்களே, ஒரு மோடி பிரதமர் அவர்களே பேசிவிட்டார் என்று நல்ல முறையில் பேசியிருக்காரு, பாராட்டி பேசியிருக்காருன்னு அந்த 5% ஓட்டு விழுந்துரும். அப்ப ஏற்கனவே பாஜகவுக்கே அந்த 5% ஓட்டு கிடையாது. தேமுதிகவிடம் இருக்கக்கூடிய அந்த 5% ஓட்டு பாஜகவிடமே இல்லை. அண்ணாமலை இந்த அளவுக்கு பேசுறாரே, அண்ணாமலை தனியாக ஒரு சேர்த்து ஒரு தேர்தலை சந்திச்சு 5% ஓட்டு எடுக்க சொல்லுங்க, வாய்ப்பில்லை ராஜா. ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் பல மாவட்ட செயலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்புற வழியாக சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், திருச்சி உட்பட நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருச்சியில இதே திருச்சியில மேயர் அன்பழகன் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை ராஜசேகர் திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலர் ஒரு மேடை போட்டு பேச சொல்லுங்க பார்ப்போம். திருச்சி மாநகரத்தில் அன்பழகன் மேயர் அவர்கள் அவருடைய உறவினர்கள் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறாங்க அப்படின்னு ஒரு மேடை போட்டு பேச சொல்லுங்க பார்ப்போம். பேச மாட்டாங்க. ஏன்னா இங்கே பாஜகவை சேர்ந்த பலர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்புற வழியாக சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அண்ணாமலையே பணம் வாங்குறாருங்கிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். அரசியல்ல எல்லாமே இருக்குங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு 5% ஓட்டு இப்போதைக்கு இருக்கா? தேமுதிகவுக்கு எடுத்த எடுப்புல 2015 தான் அவர் கட்சி தொடங்கினாரு. செப்டம்பர் மாதம் 8% ஓட்டு முதல் தேர்தலே கிடைச்சிச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, அவர் தூரத்து இடிமுழக்கம் படத்துலேருந்து நடிச்சதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து அவர் அந்த ஓட்டுக்களை எல்லாம் தக்க வச்சு 8% ஓட்டு வாங்கினார். அடுத்த இதில் வந்து எதிர்கட்சி தலைவரானார். கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 5% ஓட்டு இப்போதைக்கு நிரந்தரமாக இருக்குது. ஏற்கனவே 8, 12 இருந்துச்சு. அந்த 5% ஓட்டு நிரந்தரமாக இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனுதாபத்தின் அடிப்படையில் அம்மையார் பிரேமலதா அவர்கள் வந்து ஓட்டு கேட்கும் பொழுது அவருடைய மகன்கள் தான் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது நிச்சயமாக ஓட்டு வங்கிகள் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்கே கொஞ்சம் வைத்த கலக்கிருச்சு. ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டுகளையும் கொஞ்சம் அதிமுக பிக்க போகுது. இப்போ தேமுதிக வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் இப்போ வந்து 5% ஓட்டு 8% ஓட்டுன்னு தேமுதிகவுக்கு இருந்துச்சு. அதில் அதிமுக திமுகவுன்னு தேமுதிக வந்து நிறைய பேர் போயிட்டாங்க. போனாலும் கூட அவங்கெல்லாம் ஓட்டு எங்கே போட போகிறாங்கன்னா தேமுதிகவுக்கு ஓட்டு போட போகிறாங்க. தேமுதிகவினுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்கே திருச்சியில் வந்து பாராட்டிட்டு பேசிட்டார். அப்போ பாஜகவுக்கும் அதில் ஓட்டு வந்து ஒரு 4% ஓட்டு போக போகுது. ஓபிஎஸ்க்கு இந்த ஓட்டு போகுமா? தேமுதிகவை சார்ந்தவர்கள் ஓபிஎஸ் எங்கேயாவது ஒரு தொகுதியில் ஆள் நிப்பாட்டுறாரு, ராமநாட்டில் எங்கேயா ஆள் நிப்பாட்டுறாருன்னா தேமுதிக ஓட்டுகள் அப்படியே வந்து ஓபிஎஸ்க்கு போகுமான்னா போகாது. போகாதுன்னா உறுதியை ஏன் சொல்கிறோம்னா பல இடங்களில் நம்ம ஃபோன் பண்ணி கேட்குறோம். அதாவது நான்லாம் சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தில் இளைஞரணி மாணவரணி அது மாதிரி பொறுப்பில் இருந்தவன். என்ன புரட்சி கலைஞர் விஜயகாந்தருடைய ரசிகர் மன்றத்தில் நம்மளும் ஒரு பொறுப்பாளராக இருந்தோம். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது நாங்கள் இந்த தடவை பிஜேபிக்கு எங்களுடைய தேமுதிக ஓட்டு பிஜேபிக்கு விழுவுது, திமுகவுக்கு கிடையாதுன்ட்டாங்க. அதே வேளையில் ஓபிஎஸ் எல்லாம் என்னன்னா ஓபிஎஸ்க்குலாம் அந்த அளவுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அப்போ 5% ஓட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி அறுவடை செய்து விட்டது. அதே போல் அண்ணாமலை வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவர் செயல்பட்டிருக்காரு. பாஜகவுன்னு கொஞ்சம் மக்கள் செல்வாக்கு ஓரளவு வந்திருக்கு. அதில் ஒரு 3லேருந்து 4 4 9% ஓட்டு ஒடியாந்துருச்சு.
அப்ப டிடிவி தினகரன் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கிகள் எப்படி விழுவோம்? பாஜகவுக்கு விழுவோம்னா பாஜக விழுவாது. டிடிவி தினகரனுக்கு ஓட்டு போடுவாங்களே தவிர பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம அம்மையார் சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரன் இந்த எல்லாத்தையுமே ஓபிஎஸ் முதற்கொண்டு வச்சு செஞ்சது பாஜக. பாஜக தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது என்று பலரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன தகவலை தான் நான் சொல்றேன், நானா சொல்லல. அவர்களும் அமமுகவை சார்ந்தவர்களும் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆக ஓபிஎஸ் தரப்புல இருக்கக்கூடியவர்கள் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுவாங்களே தவிர 3% ஓட்டுக்கு மேல தாண்டாது, மிஞ்சி மிஞ்சி போனான். அந்த ஓட்டு பாஜகவுக்கு விழுவுமானா பாஜகவுக்கு விழுவாது. அப்ப பாஜகவுக்கு கிடைத்திருக்கிற ஓட்டு வங்கி என்னன்னா இங்கிட்ட ஒரு 5, இவங்களுக்கு ஒரு 3% ஓட்டு பாஜக கிடைக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் 8% ஓட்டுகளை தாண்டாது. இந்த அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு கூடுதலாக கன்னியாகுமரியில் கொஞ்சம் கூடுதலாக செல்வாக்கு இருக்கும், கோயம்புத்தூரில் செல்வாக்கு இருக்கும். ஒரு 2 தொகுதியில் வெற்றி பெறலாம். அதுவும் உண்மையாக என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் இந்த நிலையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்கனவே 20-22% ஓட்டு நிரந்தர ஓட்டு இருக்கு. அங்கிட்ட அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா 15% ஓட்டு நிரந்தர ஓட்டு இருக்கு. இன்னும் கூட்டணிகள் சேர்ந்துச்சுன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் கடுமையான போட்டியாக இருக்கும். அதாவது இந்தியா கூட்டணிக்கும் அதிமுகவுக்கு தான் கடுமையான போட்டியாக இருக்கும். அதுக்குள்ளார வேலுமணி, செங்கோட்டையன், தம்பிதுரை எல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணி அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இணைச்சிட்டாங்கன்னா தோராயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறைஞ்சபட்சம் 20 தொகுதியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கக்கூடிய அளவுக்கு யார் இருக்கிறது? டிடிவி தினகரன் தேனியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. நம்ம போக போக அடுத்தடுத்த செய்திகளை நம்ம வெளியிடுவோம். ஏன்னா ஆண்டிப்பட்டி பெரியகுளம் பகுதியில் எந்த அளவுக்கு அமமுகவில் இருக்கிறவர்கள் வேலை பார்ப்பாங்க, அவங்க வந்து திமுகவுக்கு எப்படி வேலை பார்ப்பாங்க, தங்கத்தமிழ் செல்வனுக்கு எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க, பல்வேறு தகவல்கள் நம்மள்ட்ட இருக்கு. மற்றபடி வந்து இப்போ சிவகங்கையில் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ammk மாவட்ட செயலாளர் நிற்கிறாரு அப்படின்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யார் என்னங்கிறத நம்ம பேரை சொல்கிறோம். ஒரு வகையில் செந்தில்நாதன் திருச்சியில் ammk மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவரும் ஓரளவு வேலை பார்த்துருக்காரு. டிடிவி தினகரனை விட இவர்கள் 2 பேர்த்துக்கு கூடுதலாக இன்னும் ரெங்கசாமி நின்னா கூட ஓரளவு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தங்க தமிழ்ச்செல்வனை கண்டிப்பாக தோற்கடிச்சிருவது, டிடிவி தினகரனை கட்டாயமாக தோற்கடிப்பதற்குண்டான வேலைகளை அனைத்து வேலைகளையும் செய்வார்கள். ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ன படிப்பினை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஓ panneerselvam இப்படி தரிகட்ட நிலையிலே ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்ற நிலையில அம்மையார் சசிகலா அவர்களை இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்தது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அம்மையார் சசிகலா அவர்களை சந்தித்து அரசியல் செய்திருக்கும் பட்சத்தில் இவருக்கு அரசியல் நிலைப்பாடே மாறி இருக்கும். ஆனால் இடைக்கால பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை நாங்கள் வந்து நியமித்தது செல்லாது என்று வாதிட்டு விட்டு டிடிவி தினகரனை சந்தித்து அவர் அரசியல் செய்கிறார். டிடிவி தினகரன் எப்படிப்பட்ட நபர் என்று தெரியும். வச்சு கிடா வெட்டுறது மாதிரி வெட்டிடுவார். ஓ பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போய்விடும் என்றால் அதற்கு காரணம், முழு காரணம் டிடிவி தினகரன் தான். ஏன்னா இதை நமக்கு எல்லாருமே சொல்றாங்க, டிடிவி தினகரன் எப்படிப்பட்டவர், அம்மையார் சசிகலா அவர்களை எந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்காரு, இதெல்லாமே வந்து edappadi palanisamy கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
டிடிவி தினகரன் திட்டமிட்டு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பெரிய அளவுக்கு துரோகம் செஞ்சிருக்காரு. ஒரு காலமும் டிடிவி தினகரன் அதிமுகக்குள்ளேயோ அந்த அமமுகவிலேயே செல்வாக்கு பெரிய அளவுக்கு வரதா இல்லைங்கிறத தாண்டி அதிமுகவில் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது சத்தியம் செய்திருக்கிறார் மனதளவில். அந்த அளவுக்கு இருக்கிற பொழுது டிடிவி தினகரனை ஒரு காலமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம இணைஞ்ச பிறகும் டிடிவி தினகரனை ஒரு காலமும் உள்ள விடக்கூடாது. ஏன் எங்கே விடக்கூடாது? அதிமுகவுக்குள்ளே விடக்கூடாதுங்கிற ஒரு லெவலில் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கு அமமுகவை சேர்ந்தவர்கள்லாம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு எதிராக அங்கே வந்து புத்தியை தீட்டி அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுகளில் உள்ளுக்குள்ளே பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பொம்பளையா அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு எதிராக சின்னம்மா சின்னம்மான்னு சொன்ன அமமுகவினர்களே வந்து சில பேர் அந்த அம்மா மேலே கொஞ்சம் சாடுகிற அளவுக்கெல்லாம் ஆட்களை தயார்படுத்தி வச்சிருக்கார். அது நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, அமமுக சார்ந்தவர்களே என்கிட்ட வாட்ஸ்அப் காலில் வந்து அம்மையார் சசிகலா வந்து டிடிவி தினகரன் துரோகம் பண்ணிட்டாங்க. துரோகம் பண்ணது யார்? வைரம் வாங்கிட்டு வந்து 1500 கோடி வாங்கிட்டு வந்து 300 கோடி செலவு பண்ணிட்டு மீதி ஆட்டையை போட்டது யார்? டிடிவி தினகரன். ஆட்டையை போட்டதும் இல்லாமல் ஆட்டையை போட்டவங்களெல்லாம் வளர்த்து விட்டு அவங்களெல்லாம் வேற வேறு கட்சிக்கு ஓட வச்சது யார்? டிடிவி தினகரன். அப்படிப்பட்ட டிடிவி தினகரன் தான் ஓ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு வச்சு அம்மையார் சசிகலா அவர்கள் பக்கம் போக விடாமல் தடுத்து நிறுத்தினது யாரு? அநியாயமாக ஒரு முன்னாள் முதலமைச்சர். என்ன அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த பதவியை திருப்பி, இந்தியாவிலே கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்த ஒரே நபர் ஓ பன்னீர்செல்வம். அந்த ஒரு வகையில் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவு சிந்திக்கிறாங்க. அதனால வேண்டி வேணா தமிழ்நாடு முழுக்க ஒரு 1% ஓட்டு கிடைக்கலாம். இவருக்கு சின்னமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சுயேட்சையில் நின்னாலும் ஓட்டு வாங்க போகிறதில்ல, தாமரை சின்னத்தில் நின்னாலும் ஓட்டு வாங்க போகிறதில்ல. அப்போ ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் வாழ்க்கையை நிராயுதபாணியாக்கி அவரை நடுத்தருவில் விட்டது முதல்ல வைத்தியலிங்கம், அடுத்து டிடிவி தினகரன். அம்மையார் சசிகலா அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இடைக்கால பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை நியமித்தது செல்லும்னு சொல்லிட்டு இது மாதிரி நீதிமன்றத்தில் வாதிட்டு விட்டு கோரிக்கையை நீதிமன்றத்தில் வச்சுட்டு அம்மையார் சசிகலா அவர்களை சந்தித்திருக்கிற பட்சத்தில் ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் வாழ்க்கை நல்ல ஜம்முன்னு இருந்திருக்கும். அரசியல் அடையாளமாக அவருக்கு இருந்திருக்கும். இனிமேல் என்ன பண்ணுறது? வைத்தியலிங்கம் பேச்சை கேட்டுக்கிட்டோ டிடிவி தினகரன் பேச்சை கேட்டுக்கிட்டோ அரசியல் அனாதை ஆகிவிட்டார். அவருக்கு இனிமேல் வேற வழி என்ன? இந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் பதவி கொடுத்துருவாங்க. ஒரு கௌரவமாக ஒரு அரசு இதோட கடைசி காலத்தில் அப்படி போயிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த நிலைமை தான் ஏற்படும். டிடிவி தினகரன் தேனி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. வைத்தியலிங்கம்லாம் கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு போயிடுவார், இல்லைன்னா பாஜகவுக்கு போயிடுவார். அப்படியான நிலை தான் இருக்குது. அதற்கான காரணம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் செய்த துரோகம், பச்சை துரோகங்கள் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் மாற்றிக்கொண்டு இனி வரும் காலகட்டங்களில் ஏதாவது சிந்திச்சு பண்ணுவாரா? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா காவி வேட்டி கட்டிட்டாரு, முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் ஒரு காலமும் ஓ பன்னீர்செல்வத்தை இனி ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க கூட நிறைய கூட்டம் இருக்குது. இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் காலியாயிரும்.
KP Munusamy முத கொண்டு, நத்தம் விஸ்வநாதன் முத கொண்டு, மாஃபா பாண்டியராஜன் முத கொண்டு, என்ன திருச்சியில் இருக்கக்கூடிய சிவபதி பரஞ்சோதி எல்லாருமே முதற்கொண்டு யாரை தேடி வந்தாங்க? ஓ பன்னீர்செல்வத்தை தேடி தர்மயுத்தம் நடத்தின பிறகு உங்களை தேடி வந்தவர்களெல்லாம் ஒருத்தரை கூட தக்க வைக்கிறதுக்குண்டான தகுதி அரசியல் இல்லைன்னா ஓ panneerselvam எப்படிப்பட்ட அரசியல்வாதி? அப்போ யாரையும் இந்த தன்மையப்படுத்தி கொண்டு தனித்தன்மையோட நாலு காசு பணத்தை செலவு பண்ணி யாரையும் தக்க வச்சுக்க தெரிய முடியலன்னா இவர் அரசியல்வாதியா என்ன? ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல ஆட்டிக்கொண்டு இருக்கிறார்கள், இன்றைக்கு ஆடிக்கொண்டு இருக்கிறார். ஆகையினால ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் வாக்குகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு முடிந்துவிடும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அவர் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராக போயிடலாம், அப்படித்தான் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு அம்மையார் சசிகலா அவர்கள் இணைவாரா, அதற்கு முன்னரே இணைவார்களா என்று பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே வலுவாக இருக்கணும், அது ஒரு கட்சியாக இருக்கணும், நிலையாக இருக்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இரட்டை இலை சின்னத்திற்காக வேண்டியும், கட்சிக்காக வேண்டியும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களுக்காக வேண்டியும், புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதாவுக்காக வேண்டியும் நாங்கள் வந்து இந்த கட்சியில் இருக்கோம். மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 மாவட்ட செயலாளருக்கு நம்ம பேசியிருக்கோம், மறைமுகமாக பேசியிருக்கோம், அந்த நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்கோம். நாங்கள் edappadi palanisamy அண்டையெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ரெட்டலை சின்னத்துக்கும் அம்மையார் ஜெயலலிதா, அம்மையார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாங்கள் இருக்கிறோம். யார் வேணாலும் இன்றைக்கி வரலாம் போகலாம். கட்சி தீர்மானித்து முடிவு பண்ணி திறமை இருக்கிறவனுக்கு திறமைக்கு தாங்க பரிசு, அந்த திறமைக்கு தான் பரிசு. ராஜதந்திரத்திற்கும் ராஜயோகம் இருக்கணும் இல்லையா, கையை விட்டு காசு செலவு பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் இருந்தால் தான் அரசியல்வாதி. அந்த இடத்துல edappadi palanisamy திறமையாக இருந்து பண்ணுறாரு. ஒருவேளை நாளைக்கு அந்த இடத்துக்கு அம்மையார் சசிகலா வரலாம், வேலுமணி வரலாம். வேலுமணியும் அம்மையார் சசிகலா அவர்களும் சந்தித்து நாம் இந்த கட்சியை கொண்டு போகலான்னு சொல்லி ஒருவேளை edappadi palanisamy ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா இப்படி கூட நடக்கலாம். எங்களுக்கு தேவை கட்சி. அம்மையார் சசிகலா வந்து ஜெயிலுக்கு போனாங்க, உடனே நாங்கள் எல்லாம் கட்சியை விட்டுட்டு எல்லாம் தொண்டர்கள் போனால் வேற பக்கம் போயிட்டோமா? நிர்வாகிகள் போகலாம். அடுத்து வந்து edappadi palanisamy அம்மையார் சசிகலாவுக்கு பிறகு ஜெயிலுக்கு போனாங்க, போயிட்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட கட்சி இன்னைக்கு கொடுக்கலாம்னாலும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே வேளையில் edappadi palanisamy கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்மந்தப்பட்டதுலையோ, டெண்டரில் 4800 ரூபா கூட சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்ததுலையோ, பல்வேறு ஊழல் முறைகேடுகளையோ எம்பி தேர்தலுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா வேலுமணிக்கு தான் அந்த ஆஃபர் இருக்குது. அந்த வேலுமணி வந்து செங்கோட்டையனை அம்மையார் சசிகலா, தம்பிதுரை எல்லாத்தையும் கலந்து பேசிக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு 2026 கண்டிப்பாக தேர்தலை வலுவாக சமாளிப்பார்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சியை பிடிக்கும் என்று பரவலாக இந்த கருத்துக்களை சொல்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கட்சி, கிளை வரை பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆத்மாவும் வேலுமணி, அம்மையார் சசிகலா, தம்பிதுரை, செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குமா? என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.